இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, குழந்தைகளே, பெற்றோரே, பெரியோரே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். ஒரு நிமிடம் கண்களை மூடி கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்வோமா? அன்பு தெய்வமே, இந்த அதிகாலை வேளையிலே இறைவார்த்தையின் முன்னால் முழந்தாள்படியிட்டு ஜெபிக்கின்ற மக்கள், இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் எங்களுள் நிறைய வேண்டும் என்று ஜெபிக்கின்ற மக்கள், தாகத்தோடு, வாஞ்சையோடு, விருப்பத்தோடு, முழு மனதோடு உம்மை நாடி தேடி வந்திருக்கின்ற மக்களை ஆசீர்வதியும். உம்முடைய இறை ஞானத்தால், வல்லமையால், சக்தியால் நிரப்பும். எப்படிப்பட்ட பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் இருந்தாலும் இந்த நாளில் உம்முடைய அருள்கரம் இந்த மக்களை தாங்கி வழி நடத்தட்டும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை தானியேல் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 10-11 இறை வார்த்தைகள். அப்பொழுது ஒரு கை என்னை தொட்டது. கைகளையும் முழங்கால்களையும் நான் ஊன்றி எழுந்து நிற்கும்படி செய்தது. ஆயினும் நான் நடுங்கிக் கொண்டே இருந்தேன். தானியேல் சொல்லுகின்றார், கடவுளுடைய கரம் தொட்டபோது அவர் நடுங்கினார். தானியேல் எழுந்து நிற்க இயலாதவாறு ஏதோ ஒன்று அவரை முடக்கி வைத்திருந்தது. அவ்வாறு முடங்கி போன நேரத்தில் ஒரு கை அவரை தொட்டது. அவருடைய கைகளுக்கும் முழங்கால்களுக்கும் சக்தி கிடைத்தது. ஊன்றி எழுந்து நிற்கும்படி செய்தது. சகோதரனே, இறை வார்த்தை உன்னை தொட்டால் அது உன்னை எழும்பி நிற்கச் செய்து உன்னை திடப்படுத்தி உறுதிப்படுத்தும். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும், எப்படிப்பட்ட போராட்டமாக இருந்தாலும் வாழ்வில் அது அந்த இறைவார்த்தை உங்களை எழும்பி நிற்க வைக்கும். அடுத்த இறைவார்த்தை 11வது இறைவார்த்தை. அவர் என்னை நோக்கி, மிகவும் அன்புக்குரிய தானியேலே, நான் உனக்கு சொல்லும் வார்த்தைகளை கேள், நிமிர்ந்து நில், ஏனெனில் உன்னிடம்தான் நான் அனுப்பப்பட்டேன் என்றார். இவ்வாறு அவர் சொன்னவுடன் நடுங்கிக் கொண்டே நான் எழுந்து நின்றேன். அன்புக்குரிய தானியேலே என்று ஆண்டவர் தானியேலை அழைக்கின்றார். நான் தானியேல், நான் சொல்லும் வார்த்தைகளை மிக கவனமுடன் கேள். இறை வார்த்தையை நான் மிக கவனமுடன் கேட்க வேண்டும். முதல் முக்கியத்துவம் கொடுத்து கேட்க வேண்டும். முன்னுரிமை இறை வார்த்தைக்கு மட்டுமே.
நிமிர்ந்து நில். இன்று நின்று கொண்டு இறை வார்த்தையை கேட்டு தியானிக்க வேண்டும். பயம் வேண்டாம், பதட்டம் வேண்டாம், கூனி குறுகி இருக்க வேண்டாம். மாறாக நிமிர்ந்து நிற்க வேண்டும். இறை வார்த்தையை கேட்க கேட்க நிமிர்ந்து நிற்பதற்கான சக்தி, ஆற்றல் அதிலிருந்து கிடைக்கும். சகோதரமே, ஒரு சிலரால் ஒரு சில காரணங்களுக்காக இன்று வாழ்க்கையில் நிமிர்ந்து நிற்க முடியவில்லை. வாழ்வில் தோல்வி, வாழ்வில் பதற்றம், வாழ்வில் கவலை, வாழ்வில் கண்ணீர், எதிர்காலத்தை பற்றிய பயம், பிள்ளைகளை பற்றிய கவலை, வேலையை பற்றிய கவலை, படித்து முடித்தும் இன்னும் வேலை கிடைக்கவில்லையே என்ற கவலை, வீட்டில் இருக்கின்ற பொருளாதார பிரச்சனைகள், கடன், மற்றவங்க வந்து கடன்காரங்கள் கேட்கும் போது கூனி குறுகி இருக்கின்ற நிலை, இந்த காரணங்களால் ஒரு சிலரால் எழும்பி நிற்க முடியாது. இன்று கடவுள் சொல்லுகின்றார், நிமிர்ந்து நிற்க அவர்களுக்கும் ஆசை உண்டு. நானும் நிமிர்ந்து நிற்க வேண்டும், மற்றவர்களைப் போல் நானும் வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு ஆசை இல்லாமல் இல்லை. ஆசை உண்டு, ஆனால் அவர்களால் முடியவில்லை. காரணம், தகர்ந்த குடும்ப வாழ்க்கை, இழந்து போன பொருளாதாரம், கடன் சுமைகள், பிள்ளைகளின் படிப்பு, திருமணம், பல காரணங்களால் அவர்களால் எழும்பி நிற்க இயலவில்லை. தானியேலை போல நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். தானியேலை போல நடுங்கி நடுங்கி இருக்கின்றார்கள். இன்றைய நாளிலே நடுங்குகின்ற தானியேலை கடவுள் தொடுகின்றார். நடுங்குகின்றவர்களை கடவுள் தொடுகின்றார். தானியேலே, நான் இருக்கின்றேன், நிமிர்ந்து நில், என் வார்த்தைகளை உனக்குள் வைத்திருக்கின்றேன். அந்த இறை வார்த்தை உன்னை எழும்பி நிற்பதற்கான சக்தியை தரும், ஆற்றலை தரும், திடனை தரும் என்று இன்று நமக்கு கடவுள் அழைப்பு விடுக்கின்றார். சகோதரமே, இதை நம்புவோமா? இந்த இறை வார்த்தையை நம்பி இதயத்திலே பதிப்போமா? இதயத்திலே பதித்து இந்த இறைவார்த்தை இன்று எனக்கு எழும்பி நிற்கக்கூடிய சக்தியை தரும், ஆற்றலை தரும் என்று நம்புவோமா? ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.